அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களை நம்ம பாருங்க, சைக்காலஜிஸ்ட் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். பிஜிடிஆர்பிக்கு Intelligence அண்ட் பர்சனாலிட்டி அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம Intelligence வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி வேகமாக அச்சீவ்மெண்ட் மோட்டிவேஷன் வரலும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்டெலிஜென்ஸும் அதனோட தேரிகளை தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோ பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு மற்றும் ஆளுமை, அதுல நுண்ணறிவு பற்றி தான் வந்து பார்க்க போறோம். ஸோ நுண்ணறிவு அப்படின்னா ஐ ஐக்குன்னு சொல்லுவாங்க, Intelligence அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல அதை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட போறோம். அப்புறம் நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடிய தேரிஸ் மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? சரி, அதனோட இன்ட்ரோடக்ஷன் முதல்ல பார்க்கலாம் பாருங்க. சுற்றுப்புற சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தனது நடத்தையை மாற்றிக்கொள்ளும் திறன். ஸோ நுண்ணறிவுனா என்ன சொல்றாங்கடான்னா, ஒரு சுற்றுப்புறத்துல ஒரு சூழ்நிலைகள் மாறுது அப்படின்னா அதுக்கேற்றா போல தன்னோட நடத்தையை யார் ஒருத்தர் மாத்தி தகவமைச்சுக்கிறாங்களோ அதுதான் அவங்களோட நுண்ணறிவு அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. அடுத்து ஒருவருடைய கற்கும் திறனை குறிப்பிடுவதாகும். ஸோ நுண்ணறிவு அப்படின்னா ஒருவருடைய கற்கும் திறன், இது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஓகேங்களா? ஆளுக்கு ஆளுக்கு வேறுபட்டு இருக்கும். அப்ப அவங்க எந்த அளவுக்கு கற்கிறாங்க, எவ்வளவு வேகமா கற்கிறாங்கன்றத பொறுத்தும் அவங்களோட நுண்ணறிவு வந்து என்ன பண்ணப்படுது, குறிப்பிடப்படுது. அடுத்து மூன்றாவது பார்க்கலாம் பாருங்க. சொற்கள், எண்கள், குறியீடுகள் ஆகியவற்றை பயன்படுத்தி கருத்தியல் நிலையில் சிந்திக்கும் திறனாகும். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட சொல்லா இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட எண்களா இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட குறியீடுகளா இருக்கலாம். இதெல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட கருத்தியல் நிலையில சிந்திக்கக்கூடிய அந்த திறனை தான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா நுண்ணறிவு அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நுண்ணறிவு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ இது வந்து நுண்ணறிவு பத்தி இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். சுற்றுப்புற சூழ்நிலைக்கு ஏற்றா போல வந்து ஒருத்தர் தகவமைச்சுக்கிறது, ஒருவரோட கற்கும் திறனை வந்து குறிப்பிடலாம். அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொற்கள், எண்கள், குறியீடுகள் இதை பயன்படுத்தி ஒரு கருத்தியல் நிலையில சிந்திக்கக்கூடிய திறனை தான் வந்து நுண்ணறிவுன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நுண்ணறிவு என்பது புரிந்து கொள்ளுதல், புதியன படைத்தல், தொடர்ந்து மன உறுதியுடன் செயல்படுதல் ஆகியவற்றின் தொகுப்பு ஆகும் அப்படின்னு சொன்னவர் வந்து ஆல்பர்ட் பீனே. பாருங்க, ஆல்பர்ட் பீனே என்ன சொல்றாரு? ஸோ பல்வேறு செயல்பாடுகளோட ஒரு தொகுப்பு தான் வந்து இந்த நுண்ணறிவு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் பீனே வந்து சொல்றாருங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த தொகுப்புன்ற வேர்டு ஞாபகம் வச்சுங்க. சொன்னவர் வந்து ஆல்பர்ட் பீனே தான் சொல்றாரு. ஸோ இவர் நுண்ணறிவின் தந்தை, இது ரொம்ப முக்கியமானது, இதே ஞாபகம் வச்சுங்க. ஸோ நுண்ணறிவின் தந்தைன்னு சொல்லிட்டு யார் அழைக்கப்படுறாருன்னா ஆல்பர்ட் பீனே தான் வந்து அழைக்கப்படுறாரு. ஏன்னா நுண்ணறிவு பத்தி சோதனைகள் நிறைய வந்து இது பண்ணியிருப்பாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நுண்ணறிவு பத்தி நிறைய கருத்துக்களை வந்து இவர் வந்து சொல்லியிருப்பார். அதனால தான் நுண்ணறிவின் தந்தைன்னு சொல்லி யார் அழைக்கப்படுறாருன்னா ஆல்பர்ட் பீனே வந்து அழைக்கப்படுறாரு. நுண்ணறிவின் தன்மையை பற்றி முதல் முதலில் கூறியவர். ஸோ முன்னர் நுண்ணறிவோட தன்மை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலில் கூறியவர் யாருன்னா பிரான்சிஸ் கால்டன். யாருங்க? பிரான்சிஸ் கால்டன் அப்படின்றவர் தான் வந்து நுண்ணறிவோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து என்ன பண்ணியிருப்பாரு, குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஆனா தாண்டைக் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா மூணு விதமான நுண்ணறிவுகளை வந்து குறிப்பிட்டிருப்பார். ஸோ தாண்டை குறிப்பிட்ட மூணு விதமான அந்த நுண்ணறிவு பற்றிய ஒரு மனத்திறன், நுண்ணறிவு பற்றவங்களோட மனத்திறன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மூணு விஷயங்களை வந்து தாண்டைக் சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்க்கலாம் பாருங்க. ஒன்று கருத்தியல் நுண்ணறிவு, இரண்டாவது பொறியியல் நுண்ணறிவு, மூன்றாவது சமூக நுண்ணறிவு. ஓகேங்களா?
ஏன்னா ஒரு நுண்ணறிவு பெற்றவன் ஒருத்தன் வந்து ஐக்கியூ பெற்றவனா இருந்தா அவன் இம்மூன்றில் ஏதேனும் ஒன்றை பெற்றிருப்பான். சோ தாண்டைக் என்ன சொல்றாரு பாருங்க, ஒருத்தன் ஐக்கியூ உள்ளவனா இருக்கான் அப்படின்னா இந்த மூணு விஷயத்துல ஏதோ ஒரு விஷயம் அவங்ககிட்ட இருக்கும்னு சொல்றாரு. ஒண்ணு கருத்தியல் நுண்ணறிவு. ஓகேங்களா? அதாவது ஒரு கருத்தை வந்து அலசி ஆராய்ந்து அதை செயல்படுத்தக்கூடிய நுண்ணறிவா இருக்கலாம். ஓகேங்களா? இப்ப எடுத்தாலும் எக்ஸாம்பிள் வக்கீலா இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ பேச்சாற்றல் மிக்கிறவங்களா இருக்கலாம், பட்டிமன்றம் பேசுறவங்களா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு சொல்றதா இருக்கும். அடுத்து பொறியியல் நுண்ணறிவு. ஸோ பொறியியல் நுண்ணறிவுனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுல அடங்கக்கூடியதா வந்து இருக்கும். பொறியியல் நுண்ணறிவு வந்து தனியா பெற்றவங்களா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சமூக நுண்ணறிவு. ஸோ சமூகம் சார்ந்த நுண்ணறிவா இருக்கட்டும், அரசியல் சார்ந்த அந்த அறிவா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து சம சமூக சூழ்நிலைகள் சார்ந்த பிரச்சனைகள் சார்ந்த அந்த அறிவா இருக்கட்டும், இதுல வந்து அவங்க வந்து அறிவு பெற்றவங்களா இருக்கலாம். அப்போ ஒருத்தர் நுண்ணறிவு பெற்றிருந்தாருன்னா இந்த மூணு காரணிகள்ல ஏதோ ஒரு காரணிகள் வந்து நுண்ணறிவு பெற்றவராக காணப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு தாண்டைக்கு வந்து குறிப்பிடுறாரு. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ நுண்ணறிவுனா என்ன நம்ம இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். சுற்றுப்புற சூழ்நிலைக்கு ஏற்ற போல நடந்துக்கிறது ஒருவருடைய கற்கும் திறனை குறிக்கக்கூடியதா இருக்கும். ஒருத்தர் சொற்கள், எண்கள், குறியீடுகளை பயன்படுத்தி அவர் சிந்திக்கிற திறனை தான் நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க. ஸோ நுண்ணறிவு என்பது புரிந்து கொள்ளுதல், புதியன படைத்தல், தொடர்ந்து மன உறுதியுடன் செயல்படுதல். இதனோட தொகுப்பு தான் வந்து நுண்ணறிவு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் பீனே. ஸோ நுண்ணறிவின் தன்மை பற்றி முதன் முதல்ல கருத்து கூறியவர் வந்து பிரான்சிஸ் கால்டன். நுண்ணறிவு பற்றி தாண்ட கூறிய மனத்திறன்கள் வந்து மூணு. ஓகேங்களா? கருத்தியல் நுண்ணறிவு, பொறியியல் நுண்ணறிவு, சமூக நுண்ணறிவு. ஒரு நுண்ணறிவு பெற்றவன் இந்த மூணுத்துல எதனா ஒண்ணு வந்து பெற்றிருப்பான். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது நுண்ணறிவு கோட்பாடுகள். நம்மளோட சிலபஸ்ல இன்டெலிஜென்ஸ் தேரிஸ். ஓகேங்களா? என்னென்ன தேரிஸ் நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம சிலபஸை பொறுத்தவரையிலும் ஒற்றை காரணி கோட்பாடு. ஓகேங்களா? ஸோ சிங்கிள் ஃபேக்டர் தேரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இரட்டை காரணி கோட்பாடு, டூ ஃபேக்டர் தேரி, அதுவும் சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து குழு காரணி கோட்பாடு, குழு காரணி கோட்பாடு நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபேக்டர் தேரி அப்படின்னு சொல்லுவாங்க, இதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து கில்போர்டின் நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு, நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து கார்ட்னரின் பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு, இது ஆறுமே நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த டாபிக் வந்து நம்மளுக்கு வந்து கவர் ஆயிடும். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒற்றை காரணி கோட்பாடு. ஸோ ஒற்றை காரணி கோட்பாடு அப்படின்றது வந்து கைஸ் நான் வந்து இது டைப் பண்ண டைம் ஆகும் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து நான் இது வந்து இப்படியே கொடுத்துட்றேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒற்றை காரணி கோட்பாடு அல்லது முடியரசு கோட்பாடு, இது இன்னொரு பேர் என்னதுங்க, முடியரசு கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது முடியரசு கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, இது வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? So unitary theory or monarchy theory அல்லது சிங்கிள் ஃபேக்டர் தியரி அப்படின்றதான் வந்து இதனோட இன்னொரு பேர். இக்கோட்பாட்டை கூறியவர் யார் பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் பீனே. யாருங்க? ஆல்பர்ட் பீனே அப்படின்றவர் தான் வந்து ஒற்றை காரணி கோட்பாட்டை வந்து குறிப்பிட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? சோ இதுல அவர் என்ன சொல்லியிருப்பாரு, ஒரு ஒற்றை காரணி கோட்பாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நுண்ணறிவை வந்து ஆராயணும் அப்படின்னா இது என்னதுங்க, ஒரு நுண்ணறிவை ஈவை வச்சுதான் வந்து ஒருத்தனோட நுண்ணறிவு வந்து ஆராய முடியும் அப்படின்ற கூட்டம் வந்து அவர் சொல்லியிருப்பாரு. சோ அதுதான் இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க.
நுண்ணறிவு ஈவு என்னும் ஒன்றை மதிப்பினை வைத்து ஒருவனின் நுண்ணறிவை அளவிட முடியும் என்பதே ஒற்றை காரணி கோட்பாடு. சோ நுண்ணறிவு ஈவுன்னு ஒண்ணு வச்சுதான் என்ன பண்ண முடியும், ஒருத்தரோட நுண்ணறிவை அளவிட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து ஒற்றை காரணி கோட்பாடு. ஓகேங்களா? ஆனா இந்த கோட்பாடை வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத வந்திருக்கும், எல்லாரும் நிராகரிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? சோ என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கணிதத்துல தேர்ச்சி பெற்றவரா இருப்பாரு, ஆனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா மறதி அதிகம் உள்ளவரா இருப்பாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொழில வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பா வந்து பிசினஸ் மேனா இருப்பான். ஆனா ஃபேமிலியில வந்து அவனால அதை ஈக்குவலா வந்து மேனேஜ் பண்ணி நடத்த முடியாத சூழ்நிலை இருப்பான். ஓகேங்களா? அப்போ ஒரு இடத்துல வந்து இதுவா இருந்து இன்னொரு இடத்துல வந்து இதுவா இருக்கவங்களும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒற்றை காரணி கோட்பாடு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாம வந்து போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒற்றை காரணி கோட்பாடு ஆல்பர்ட் பீனே வெளியிடுறாரு. நுண்ணறிவு ஈவு தான் வந்து இந்த மெயின் கான்செப்டா வைக்கிறாங்க. இக்கோட்பாடு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாம போயிடுச்சு. இந்த கோட்பாடை சரி பண்றதுக்காக தான் என்ன பண்றாரு, ஸ்பேர்மேன் அப்படின்றவர் வந்து இரட்டை காரணி கோட்பாடு வெளியிடுறாரு, டூ ஃபேக்டர் தியரி. ஓகேங்களா? ஸோ அந்த ஒற்றை காரணி கோட்பாடை சரி பண்றதுக்காக. ஓகேங்களா? அப்ப ஸ்பேர்மேன் இரட்டை காரணி கோட்பாடை வெளியிட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர்மேன். இதுல நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முன்மொழிந்த கோட்பாடு. இது நுண்ணறிவு இரு காரணிகளால் ஆனது. அங்க பாத்தீங்கன்னா நுண்ணறிவுன்ற ஒரே ஒரு காரணி மட்டும் தான் சொல்லியிருப்பாரு, அதனால தான் அது ஒற்றை காரணி கோட்பாடு. இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா இரு காரணிகளால் ஆனதுன்னு சொல்லியிருப்பார். அதனாலதான் இது வந்து இரு காரணி கோட்பாடு, இரட்டை காரணி கோட்பாடு, டூ ஃபேக்டர் தியரி அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ நுண்ணறிவு என்பது பொது காரணி, அதாவது ஜெனரல் ஃபேக்டர் அல்லது ஸ்பெஷல் ஃபேக்டர், சிறப்பு காரணி. அதாவது ஒருத்தரோட நுண்ணறிவு ஐக்கூ அப்படின்றது ஜெனரல் ஃபேக்டரும் அதனோட தொடர்புடைய ஒரு ஸ்பெஷல் ஃபேக்டர், அதாவது சிறப்பு காரணி, இது ரெண்டும் தொடர்புடையதா தான் வந்து ஒருத்தரோட ஐக்கூ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இரு காரணியை பத்தி சொல்றதுனால தான் இது இரட்டை காரணி கோட்பாடு. ஓகேங்களா? இதுல இவர் இந்த இதுக்கான ஃபார்முலா கொடுக்கப்பட்டு பாருங்க, I equal to G plus S. Jeena general, எஸ்னா special. ஓகேங்களா? General factor and special factor அப்படின்றத வந்து இதனோட இது ரெண்டுமே சேர்ந்துதான் வந்து ஒருத்தரோட நுண்ணறிவு வந்து உருவாக்கக்கூடியதா வந்து இருக்கும் அப்படின்றத வந்து இவர் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இதுல முதல்ல ஜி பொது காரணி, ஜெனரல் ஃபேக்டர்னா என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல பொது காரணி நீங்க என்னன்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பொது காரணி அப்படின்னா இது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட மரபு வழியில நிர்ணயிக்கப்படக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? பொது காரணி வந்து எப்படி இருக்கும்? சோ மரபு வழியில வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிர்ணயிக்கக்கூடியதா இருக்கும். அதான் வந்து ஜி பொது காரணி அப்படின்னு சொல்றாங்க. இதுல நுண்ணறிவின் பொது காரணி இரு முக்கிய செயல்களை உள்ளடக்கியது. பொது காரணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கிய செயல்கள் உள்ளடக்கியதா காணப்படுமா? சோ தொடர்பு காணுதல், தொடர்பு காணுதல், அடுத்து இதே தொடர்புடைய பிற இனப்பொருட்களை காணுதல், தொடர்பு காணுதல், அதே தொடர்புடைய பிற இனப்பொருட்களை காணுதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜின்ற பொது காரணி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானதா வந்து செயல்படுதுங்க. ஓகேங்களா? இது மரபு ரீதியா வந்து எல்லாருக்குமே வந்து உருவாக்கக்கூடியதான் வந்து அந்த ஜென்ரல் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அடுத்து அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃபேக்டர், அதாவது சிறப்பு காரணி. சோ சிறப்பு காரணியில என்ன சொல்றாரு அப்படின்னா, சிறப்பு காரணி என்னும் மனத்திறன் ஒருவர் சிறப்பாக வெளிப்படுத்துகின்ற ஒரு குறிப்பிட்ட செயலில் மட்டுமே இடம்பெறும். ஓகேங்களா? சோ அப்ப ஜி அப்படின்றது மரபால நிர்ணயிக்கப்படக்கூடியது, இது எல்லாருக்குமே பொதுவாக உருவாக்கக்கூடியதா வந்து இருக்கும். ஆனா ஸ்பெஷல் காரணி, ஸ்பெஷல் ஃபேக்டர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சிலருக்கு மட்டும் தான் வந்து உருவாக்கக்கூடியதா இருக்கும். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதனையாளராக வந்து மாறக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்ப எடுத்துக்காட்டு, ஒருத்தர் வந்து கணக்குல நல்லா போடக்கூடியவரா இருப்பார், ஒருத்தர் இசையில மேதையா இருப்பார், ஒருத்தர் கலையில மேதையா இருப்பார், ஒருத்தர் பேச்சாற்றல மேதையா இருப்பார். ஓகேங்களா? சோ இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த சிறப்பு காரணியோட அந்த தூண்டுதல் தான். ஓகேங்களா? சோ பொது காரணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெளிவா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொது காரணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மியூசிக் எல்லாருமே கேட்போம், மியூசிக் எல்லாருமே கேட்போம், இது நல்லா இருக்குதுன்னு சொல்லுவோம், எல்லாருமே பண்ணுவோம், இதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து பொது காரணி, பொதுவாக வந்து இருக்கக்கூடிய இந்த இது, இந்த மியூசிக் நல்லா இல்லைன்னு சொல்றது, இந்த இடம் இப்படி இருக்கு, வயசு அதிகமாகுது, சவுண்ட் அதிகமாக, இதெல்லாம் சொல்றது நம்ம பொது காரணி. ஆனா ஸ்பெஷல் காரணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் ஏ ஆர் ரகுமான் போல ஒரு கேரக்டர் சொல்லலாம். அவங்களோட ஸ்பெஷல் காரணி, அந்த சிறப்பு காரணி வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு தான் உந்துதல் ஆக்கி அவங்கள என்ன பண்ணிருக்கு, அதுல வந்து அவங்கள வந்து சாதனை அடைய வச்சிருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி இரட்டை காரணி கோட்பாடை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர்மேன் வந்து வெளியிடுறாரு. அப்ப நுண்ணறிவு வந்து இரட்டை காரணிகளால் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பேர்மேன் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? ஜி அப்படின்ற பொது காரணி, எஸ் அப்படின்ற சிறப்பு காரணி. அடுத்து நம்ம பார்க்க போறது பல காரணி கோட்பாடு. எதுங்க? பல காரணி கோட்பாடு, மல்டி ஃபேக்டர் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. மல்டி ஃபேக்டர் தியரி அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. இது யார் வெளியிட்டார் அப்படின்றத ரொம்ப முக்கியம். இஎல் தாண்டைக். யாருங்க? இஎல் தாண்டைக் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்டி ஃபேக்டர் தியரி. ஓகேங்களா? ஸோ பல்காரணி கோட்பாட்டை வந்து வெளியிட்டிருப்பாரு. இதன்படி நுண்ணறிவு என்பது தன்னிச்சையான சிறப்பு காரணிகளால் ஆனது. ஸோ இவர் என்ன சொல்றாரு, நுண்ணறிவு அப்படின்றது ஒரு ஒரு சிறப்பு காரணிகளால் தான் வந்து ஆனதா இருக்கும். ஓகேங்களா? இது ஒரே மாதிரி காரணிகளால் ஆனதா இருக்காது, ஒரு ஸ்பெஷல் காரணி வந்து அதுல வந்து காணப்படக்கூடியதா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. இது நான்கு பகுதிகளை உடையது அப்படின்னு சொல்லிட்டு இவர் தாண்டைக்கு வந்து நான்கு பகுதியில சொல்றாரு. ஸோ ஒரு நுண்ணறிவு சோதனை நீங்க பண்றீங்க அப்படின்னா, ஒருத்தரோட நுண்ணறிவு சோதனை நீ பண்றேன்னா அதுல நாலு பகுதியில் உள்ளடக்கியதா இருக்கணும்னு சொல்லியிருப்பார். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீஷன், அதாவது ஒரு வாக்கியங்களை பூர்த்தி செய்ய வைக்கிறது. அடுத்து எண் கணக்குகளை ஆராய்தல், அரித்மெட்டிக். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும், ஸோ ஒரு குறிப்பிட்ட எண் கணக்குல வந்து அவங்க ஆராய்ந்து கண்டுபிடிக்க சொல்றது. அடுத்து சொற்களஞ்சியம், வொக்காபுலரி. ஓகேங்களா? இது இதை ஃபில் பண்றது. அடுத்து கட்டளைகளை நிறைவேற்றுதல், டைரக்ஷன்ஸ். நம்ம ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு அவங்க எப்படி நிறைவேற்றுறாங்க. ஸோ இந்த நான்கு விஷயங்களை வச்சு ஒருத்தரோட நுண்ணறிவு வந்து ஆராயலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனாலதான் இது பல்காரணி கோட்பாடு. ஓகேங்களா? குடியரசு கோட்பாடு அல்லது பல்காரணி கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியது வந்து எதுனா இந்த தாண்டைக், இயல் தாண்டைக் வெளியிட்ட இந்த கோட்பாடு தான். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது குழு காரணி கோட்பாடு. இது பாருங்க, இது மூன்று விதமான பெயர்கள் அழைக்கப்படுது. குழு காரணி கோட்பாடு, அடிப்படை மனத்திறன் கோட்பாடு, காரணி பகுப்பு கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அழைக்கப்படுது. Group factor theory, primary mental ability theory, factor analytic theory, இது எல்லாமே ஒன்னத்தை தான் வந்து குறிக்குது. குழு காரணி கோட்பாட்டை தான் வந்து இது குறிக்குது. ஓகேங்களா? ஸோ இது யார் குழு காரணி கோட்பாட்டை யார் வெளியிடுறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரு தஸ்டன், தஸ்டன் குழு காரணி கோட்பாடு அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. குழு காரணி கோட்பாடு மல்டி ஃபேக்டர் தியரி எப்படி சொல்லுவாங்க, சாரி குரு ஃபேக்டர் தியரி, குரு ஃபேக்டர் தியரி, மல்டி ஃபேக்டர் தியரினா வந்து பார்த்தீங்கன்னா தாண்டைக்குடையது. இது வந்து குரு ஃபேக்டர் தியரி. குரு ஃபேக்டர் தியரியை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தஸ்டன் குரு ஃபேக்டர் தியரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதை அமெரிக்க உளவியலாளரான லூயிஸ் தஸ்டன் அப்படின்றவர் தான் வந்து வெளியிட்டிருப்பாரு. அதனால தான் இது வந்து ஆஹ் குழு காரணி கோட்பாடு, தஸ்டனின் குழு காரணி கோட்பாடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது அடிப்படை உளத்திறன் கோட்பாடு, காரணி பகுப்பு கோட்பாடு, இது மேலே நம்ம வந்து பார்த்துட்டோம், இவ்வாறு அழைக்கப்படுது. ஓகேங்களா? என்ன இதுல என்ன சொல்லியிருப்பாரு, ஒரு நுண்ணறிவுன்றது ஒரு பதிமூன்று தனிப்பட்ட மனத்திறன்களை கொண்டதா இருக்கும். ஆனா அதுல ஏழு வந்து அடிப்படையான மனத்திறன்கள். ஸோ மொத்தம் வந்து இந்த பல்காரணி சாரி குழு காரணி. இந்த குழு காரணியில மொத்தம் பதிமூணு வகையான மனத்திறன்கள் வந்து காணப்படுது. அதுல வந்து ஏழு வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படையானது அப்படின்னு சொல்லிட்டு தஸ்டன் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? சோ மனிதனோட அந்த நுண்ணறிவு ஏழு வகையான அடிப்படை மனத்திறன்களால் ஆனது. அந்த பதிமூணுல அடிப்படையானது எத்தனை? ஏழுன்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா அந்த தஸ்டன் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சோ அப்போ ஏழும் தனித்தனியானவை, ஒவ்வொன்றும் நுண்ணறிவின் வெவ்வேறு திறன்களை அளப்பவை. அந்த ஏழு நுண்ணறிவுமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியா இருக்கிறது. அந்த ஏழை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நுண்ணறிவு வந்து வெளிப்படக்கூடியதா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அப்ப பாருங்க, ஸோ தஸ்டன் குறிப்பிட்ட அந்த அடிப்படை திறன்கள் ஏழு என்னென்னு பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேர்பல் எபிலிட்டி, அதாவது சொல்லாற்றல். ஸோ அப்போ சொல்லாற்றல் வந்து சிறப்பா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு போட்டி இப்போ அந்த பேசுற விதங்களை வந்து ஃபேமஸ் ஆனவங்களா வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ எப்படி சொல்லலாம், ஒரு கருத்தோட பொருளை உணர்ந்து அந்த சொல்லோட பயன்படுத்த சிந்தனையில உடனே பயன்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து சொல் வேகத்திறன். சொல் வேகத்திறன் அப்படின்னா வேர்ல்டு ஃப்ளூயன்சி, அதாவது ஃப்ளூவெண்டா வரது, ரொம்ப வேகமா பேசுறது. அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா தவறு இல்லாம தனித்தனி சொற்களை வந்து நினைவு வச்சுன்னு கோர்வையா வந்து வேகமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ ஃப்ளூவெண்டா பேசுறியப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் ஒரு வகையான நுண்ணறிவு தான். அடுத்து நியூமரிக்கல் எபிலிட்டி, அதாவது எண்ணாற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அடிப்படையான கணித செயல்களை என்ன பண்ணுவாங்க, இவங்க வேகமா செய்யக்கூடியவங்களா வந்து இருப்பாங்க. அந்த கூட்டல் வகுத்தல் பெருக்கலை வந்து வேகமா செய்யக்கூடியவங்களா வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது இன்னும் கொஞ்சம் குறைவா இருக்க பொழுது அன்னைக்கு அடிஷன் நான் வந்து தப்பா போட்டிருந்தேன், கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து இட ஆற்றல். இட ஆற்றல் அப்படின்னா ஸ்பேஷல் பெர்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்பேஷல் பெர்ஃபெக்ஷன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பொருளை அதுக்கும் அதுக்கான அந்த புறவெளியில அதுக்கும் உள்ள தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளே மனத்துக்குள்ளேயே வந்து போட்டு என்ன பண்றது, இது பண்றது. ஓகேங்களா? ஸோ இது இங்க வச்சா இது இங்க இருக்கும், இது இந்த அளவுக்கு அளவெடுத்தா போதும், இது இந்த அளவுக்கு இது பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க இந்த எலக்ட்ரிஷியன் சில பேர் அந்த ஒர்க் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்க கையாலே என்ன பண்ணுவாங்க, அளவு பண்ணுவாங்க. ஓகே, இது அப்போ ரெண்டு பெண்டு வாங்கினா போதும், ஓகே இங்க வந்து இப்படி போய் இப்படி போய் மூணு பெண்டு வாங்கணும்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அந்த இட ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நினைவாற்றல், மெமரி கெப்பாசிட்டி. ஓகேங்களா? அது ரோட் மெமரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது என்னன்னா விரைவில் மனப்பாடம் பண்ணக்கூடிய ஆற்றல். நம்ம என்னன்னா நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடத்தை சீக்கிரமா சில பேர் வந்து மனப்பாடம் பண்ணிடுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடத்தை படிக்கிறது ரொம்ப கடினமா இருக்கும், ரொம்ப நேரம் எடுக்கக்கூடியங்களா வந்து இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி குறிப்பிடக்கூடியதா இருக்கும். அடுத்து புலன்காட்சி திறன், பர்ஃபெக்ஷன் ஸ்பீடு. ஸோ புலன்காட்சி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை என்ன கண்டுபிடிக்கிறோம். ஸோ இப்போ ரொம்ப வேகமா ஒரு பூ மூவ் ஆயிட்டு இருக்கு, அதுல ஒரு பொருளை நீங்க என்ன கண்டுபிடிக்கணும்னா எவ்வளவு வேகமா அவங்க கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்தும் அவங்களோட நுண்ணறிவு வந்து இருக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னா. அடுத்து ஆராய்ந்தறியும் திறன், ரீசனிங் எபிலிட்டி. ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட குறியீடோ ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையோ அதை வந்து ஆராய்ந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய தொடர்பை கண்டுபிடிக்கிறவங்களா வந்து இருக்கணும். அப்ப இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அவர் தஸ்டன் சொல்லக்கூடிய ஒரு ஏழு அடிப்படையான நுண்ணறிவுகளை வந்து சொல்றாரு. மொத்தம் பதிமூணுல இந்த ஏழுமே வந்து அடிப்படையானது, எல்லாருக்குமே இது இருக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. தற்போது ஆராய்ந்தறியும் திறன், தொகுப்பாய்வு திறன், அதாவது இண்டக்டிவ் ரீசனிங், பகுப்பாய்வு திறன் இரண்டாக பழுக்கப்பட்டுள்ளது பகுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இந்த ஆராய்ந்தறியும் திறனை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா வந்து இப்போதைக்கு பிரிச்சிருக்காங்க. இதனுடன் பிரச்சனைக்கு தீர்வு காணும் ஆற்றலும் ப்ராப்ளம் சால்விங் சேர்ந்து ஒன்பது அடிப்படை குழு காரணிகளாக தற்போது உள்ளன. ஸோ தஸ்டன் சொன்னது ஏழு, தற்போது எத்தனை இருக்கு அப்படின்னா மொத்தம் ஒன்பது தற்போது வந்து காணப்படுகிறது. ஓகேங்களா? லாஸ்டா ப்ராப்ளம் சால்விங்கும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்குள்ள வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்களா? சரி கேஸ், ஸோ நம்ம இதுவரையிலும் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். இதுல இன்னும் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கில்போர்டோட நுண்ணறிவு கோட்பாடும் அப்புறம் கார்ட்னரோட பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு ரெண்டும் பார்க்கணும். அது மொத்தமாக இதில் நடத்தினா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதை நான் தனித்தனியாக உங்களுக்கு வந்து நடத்தி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். வேகமாக ஒரு ரிவிஷன் மட்டும் உங்களுக்கு நான் கொடுத்துறேன் பாருங்க. ஸோ சுண்ண நுண்ணறிவுனா என்னென்னு ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். ஸோ சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல நடத்துகிறது, கற்கும் திறனை குறிக்கிறதா இருக்கலாம், ஒரு சொல்லோ எண்ணையோ குறியீடையோ பயன்படுத்தி சிந்திக்கக்கூடிய திறனை குறிப்பிட்டதா இருக்கலாம். ஸோ நுண்ணறிவுன்றது புரிந்து கொள்றது, புதியன படையறது, அந்த மன உறுதி, இதெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் சொன்னவர் ஆல்பர்ட் பீனியன் பார்த்தோம். நுண்ணறிவோட தந்தையும் அவர் தான். ஆனால் நுண்ணறிவு தன்மையை பற்றி முதல்ல குறிப்பிட்டவர் வந்து பிரான்சிஸ் கால்டன் தான் குறிப்பிட்டார். தாண்டைக் மூணு விதமான நுண்ணறிவு பெற்றவங்களா இருப்பாங்கன்னு சொல்லியிருப்பார். கருத்தியல் நுண்ணறிவு, பொறியியல் நுண்ணறிவு, சமூக நுண்ணறிவு. ஸோ நுண்ணறிவு கோட்பாடுகளை வந்து பார்த்தா ஆறு விதமான கோட்பாடு நம்ம சிலபஸ் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒற்றை காரணி கோட்பாடை பார்த்தோம். இக்கோட்பாட்டை ஆல்பர்ட் பீனியா தான் சொல்லியிருப்பாரு. இது முடியரசு கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது நுண்ணறிவு ஈவு அப்படின்ற ஒற்றை காரணி இது பண்ணுது. ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படலை. இதை சரி செய்யறதுக்காக தான் இரு காரணி கோட்பாடு, இரட்டை காரணி கோட்பாடு ஸ்பேர்மன் வெளியிட்டிருப்பார். அதுல பொது காரணி, சிறப்பு காரணி அப்படின்னு ரெண்டு விதங்கள் சொல்லியிருப்பாரு. பொது காரணி அப்படின்றது மரபு ரீதியாக ஏற்படக்கூடியது, சிறப்பு காரணி அப்படின்றது அதனோட தொடர்புடைய ஒரு ஸ்பெஷல் இது வந்து கொடுக்கக்கூடியதா வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு, அது பலகாரணி கோட்பாடு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ பலகாரணி கோட்பாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஃபேக்டார் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. இஎல் தாண்டைக் அப்படின்றவர் தான் அதில் வெளியிட்டிருப்பார். இதுல நான்கு விதமான பகுதியில் வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார். ஒரு சிறப்பு காரணிகளால் ஆனதா இருக்கும்னு சொல்லியிருப்பார். ஸோ எப்படி வந்து இந்த நாலு விதமான பகுதிகளால் கண்டுபிடிக்கலாம் நுண்ணறிவு அப்படின்னா வாக்கியத்தை பூர்த்தி செய்யறது, கம்ப்ளீஷன், அப்புறம் அரித்மெட்டிக்கல், வொக்காபுலரி, அப்புறம் டைரக்ஷன்ஸ், இது மூலமா கண்டறியலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாண்டைக் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து குழு காரணி கோட்பாடு. ஸோ தஸ்டனோட குழு காரணி கோட்பாடு நான் தஸ்டன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. இது அடிப்படை உளத்திறன் கோட்பாடு அல்லது காரணி பகுப்பு கோட்பாடுன்னு அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம். மொத்தம் பதிமூணுல ஏழு வந்து அடிப்படையானது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பார்? தஸ்டன் வந்து சொல்லியிருப்பாரு. இந்த ஏழுமே நம்ம வந்து பார்த்தோம். சொல்லாற்றல், சொல்வாக்கத்திறன், எண்ணாற்றல், இடாற்றல், நினைவாற்றல், புலன் காட்சி திறன், ஆராய்ந்தறியும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்பதா, அதாவது ப்ராப்ளம் சால்விங்கோட சேர்த்து மொத்தம் ஒன்பதா வந்து இங்க வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்றது நம்ம. ஓகேங்களா? ஸோ இதுல இந்த இண்டக்டிவ் ரீசனிங் இண்டக்டிவ் ரீசனிங் என்ன பண்ணியிருக்காங்க, தனியாக ரெண்டா இன்னொன்னா பிரிச்சு டிடக்டிவ் ரீசனிங் சொல்லிட்டு இன்னொன்று பிரிச்சாங்க. அது எட்டாச்சு. ப்ராப்ளம் சால்விங்கோட சேர்த்து ஒன்பதா இப்போ மாறி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். மேக்ஸிமம் இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு ஆறாவது யூனிட்டை முடிக்கணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு இரவுக்குள்ள நான் ஆறாவது யூனிட்டை உங்களுக்கு முடிச்சு தந்துடுறேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.